இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
Welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம், காரக்குழி பணியாரம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் தாளிக்க கொஞ்சம் கடுகு போடுங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கடலப்பருப்பு கருவேப்பிலை போடுங்க. போட்டுட்டு நல்லா தாளிச்சு விடுங்க. தாளிச்சு விட்டுட்டு பொடிசாக நறுக்குன ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன். அந்த ரெண்டு வெங்காயத்தையும் போட்டு இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரை தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அங்கே பக்கத்தில் வச்சிடலாம். இப்போ வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் வந்து காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அளவு சோடா மாவும் அரை ஸ்பூன் சால்ட்டும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் செய்கிற இந்த பதத்துலேயே இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அப்படியே கலந்து விடணும். இந்த இட்லி மாவில் வந்து தோசை போட்டுக்கலாம், இட்லி போட்டுக்கலாம், ஆப்பம் போட்டுக்கலாம், குழி பணியாரம் செய்யலாம், ஸ்வீட் குழி பணியாரம் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு வந்து மாவு அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தெரிலன்னா நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அது வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போ மிக்ஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த பதத்தில் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து அந்த மாவு வந்து நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்ச மசாலாவே இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. என் பிள்ளைக்கு தரதுனால பச்சை மிளகா நான் சேர்க்கலை. இப்போ நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மாவோட இந்த மசாலாவும் அப்படியே மிக்ஸ் ஆகிற மாதிரி. இதில் நீங்கள் தேங்காய் இருந்தாலும் தேங்காய் துருவி போட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நடுவில் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழி பணியாரத்துக்கான பேட்டர் ரெடி. இப்போ வந்து குழி பணியார சட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் போடுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சோண்டு ஆயில் சேர்க்கணும். ஆயில் சேர்க்காம கூட வருது, நான்ஸ்டிக் தான் நான் வச்சுருக்கிறது. ஆனால் கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட் கொடுக்கும். அதனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெய் சூடானதும் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு தாங்க, நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் ஹாப்பியாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போ இது பேர் சீனுக்குரின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே இது பண்ணிங்கன்னா அப்படியே அலேக்கா வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும் செய்யவே, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி டாட்டா, நம்ம பணியாரம் ரெடி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக நான் செஞ்சேன். செஞ்சு கொடுத்தா ஒரே செகண்டில் காலி வீட்டில். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காரக்குழி பணியாரம் செஞ்சாச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து சட்னி செய்ய போகிறோம், கார சட்னி. அதுக்கு தேவையானது ஒரு பத்து தக்காளி, ரெண்டு வெங்காயம், அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல்லு பூண்டு, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம இப்போ அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வேகணும்ல, பச்சை வாசனை போகிற அளவு வேகணும். அதனால அந்த ஜாரை திருப்பி கழுவி அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்ச நேரத்துலேயே ராவாக இருந்தது அப்படியே ரெட் கலராக மாறும். பச்சை வாசனைலாம் போனோடனே ஆஃப் பண்ணி எடுத்துங்க. அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி. மறக்காமல் உப்பு போட்டுக்குங்க. இப்போ நம்ம பணியாரம் செஞ்சாச்சு. கூட இந்த கார சட்னி ஆஹா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி இருந்தாச்சுன்னா ஆஹா செம்மையாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் வச்சு சாப்பிட்லாம்னு இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், குட்டி குட்டியாக இருக்கறனால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.